ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் கொடுவிலார்பட்டியில் இருக்கிற ஒரு வீடு ஒத்திக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா வடக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. ஒரே வீடு தான். ஒரு ஹால், ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. முப்பது அடி பாதை வசதி, தார் ரோட் வசதியாக இருக்குது. தண்ணி வசதி, போர் தண்ணி வசதி இருக்குது. நல்ல தண்ணி வசதி இல்லை. குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. எல்லா ஸ்கூல் பஸ்ஸும் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்துடும். டைல்ஸ் போட்ட வீடாக இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்துக்கு ஒத்திக்கி தராங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.